வராகி இஷ்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் என் தாய் வராகி விருப்பம் போல் நடக்கும். வராகி தாயே சரணம்.
வணக்கம் என் அன்பான நேயர்களே, உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய விஷயம் நடக்கப் போகிறது என்று நான் எழுதியுள்ளேன். இது நூறு சதவீதம் சாஸ்திரங்களில் நிரூபிக்கப்பட்ட உண்மை. பிறகு உங்கள் ஜாதகத்தில் உருவாகப் போகிறது. அந்த பெரிய மாற்றங்கள் என்ன என்பதை உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். இது இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறு உங்களுக்கு மிகவும் விசேஷமானதாக மாற்றப் போகிறது. உங்கள் ஜாதகத்திலே மிகவும் சக்தி வாய்ந்த கர்மத்தின் காரகரான சனி பகவான். இவர் தொழில், வேலை, வருமானம், பொறுப்பு, நீண்ட ஆயுள், உயர்ந்த பதவி, நிலம், சொத்து, அரசியல் போன்றவற்றின் காரக கிரகம் ஆவார். ஒருவரின் கர்மத்தை வடிவமைத்து உழைப்பின் மூலம் உயர்வு அடைய செய்வார். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன ஏற்ற இறக்கங்கள் காணப்படுகின்றன, முதலில் அதை புரிந்து கொள்ளுங்கள். மேலும் சனி பகவான் தனது வக்ரகதியை முடித்து நவம்பர் இருபத்தெட்டுக்கு பிறகு நேர்கதியில் பயணிக்க தொடங்குகிறார். இந்த நேர்கதியின் தாக்கம் ஜூலை இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தாறு வரை, அதாவது ஏழு மாதங்கள் இருபத்தொன்பது நாட்கள் உங்கள் வாழ்வில் எவ்வாறு செயல்பட போகிறது என்ற விரிவான தகவல்களுடன் இன்று உங்கள் முன் வந்துள்ளேன். இந்த கணிப்புகள் அனைத்தும் துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லி இருக்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் வரப்போகும் ஐந்து பெரிய மாற்றங்கள் என்னென்ன என்று புரிந்து கொள்ளுங்கள். கடந்த காலத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள், பாக்கியத்தின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். குடும்பத்திலே புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்பட்டது அல்லது வேலை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கும். உங்கள் ஆளுமையின் நிலைகள், நீங்கள் எடுக்கும் முடிவுகள் சரியான திசையில் செல்வதில்லை. நீங்கள் தொடர்ந்து செய்து வரும் ஒரே தவறை திரும்ப திரும்ப செய்து வருகிறீர்கள். நாளைக்கு முதல் இந்த தவறை செய்யக்கூடாது என்று நீங்கள் தினமும் யோசிக்கிறீர்கள். ஆனால் மீண்டும் அந்த தவறு நடந்துவிடுகிறது. நீங்கள் எடுக்கும் எந்த ஒரு முடிவுகளுக்கும் சரியான திசை கிடைப்பதில்லை. பாக்கியத்தின் நிலை இல்லாததோடு கடினமாக உழைக்கிறீர்கள். ஆனால் பலன் என்று வரும்பொழுது அதற்கான பலன்கள் உங்களுக்கு உருவாகி வருவதில்லை. திடீர் லாபம் பெறும் நிலை, எந்த ஒரு செயலிலும் நீங்கள் லாபம் பெற முயற்சி செய்கிறீர்கள். ஆனால் லாபத்திற்கு பதிலாக அது நஷ்டமாக மாறிவிடுகிறது. காரியங்களில் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தடைகள் காணப்படுகின்றன.
இந்த நிலை காணப்பட்டால் கமெண்டில் நீங்கள் நிச்சயம் தெரியப்படுத்துங்கள். ஆனால் இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறு உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாற்றங்கள் நிகழப்போகிறது. அன்பான சிம்மராசி நேர்களே, தற்போது உங்கள் மீது அஷ்டமச்சனி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். இங்கு சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் பாவத்தின் அதிபதியாக இருக்கிறார். உங்கள் ஜாதகத்தின் ஏழாம் பாவத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். தற்போது அவர் உங்கள் அஷ்டம பாவத்தில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அஷ்டம பாவத்திலே சனி பகவான் இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லதாக கருதப்படுவதில்லை. இரண்டாவது நிலையிலே உங்களுக்கு அஷ்டம சனியும் நடந்து கொண்டிருக்கிறது. அவர் நேர்கதியில் செல்லும்போது அஷ்டம பாவத்தின் பலனை உங்களுக்கு எப்படி தரப்போகிறார் நான் நம்பிக்கையுடன் சொல்ல முடியும். இன்றைக்கு நான் உங்களுக்கு தரும் தகவல் வேறு எங்கும் கிடைக்காது என்பதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஒன்று, மக்கள் உங்களை பயமுறுத்துவார்கள் அல்லது உங்களுக்கு பெரிய கனவுகளை காட்டுவார்கள். இரண்டும் உண்மையில் நடக்காது. இங்கு உள்ள உண்மையை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கும் சனி பகவான் அஷ்டம பாவத்தில் இருந்தும் சிறிதளவும் எதிர்மறையான செயல்பாடுகளை உருவாக்க மாட்டார். மேலும் எந்தெந்த நபர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நான் விளக்கப் போகிறேன். இதை புரிந்து கொண்டால் உங்கள் எதிர்கால திட்டங்களை நீங்கள் தயக்கம் இன்றி நிறைவேற்ற முடியும். இந்த இடத்தில் அமர்ந்துள்ள சனி பகவான் பொதுவாக உங்கள் வேலைகளில் மெதுவாக தடைகளை ஏற்படுத்துவார். எதிர்பார்ப்புக்கு ஏற்ப பலன்கள் வரவிடமாட்டார். மிக எளிதாக நடக்கும் என்று நீங்கள் நினைக்கும் வேலைகளிலும் அவர் பாதிப்பை ஏற்படுத்துவார். சிறிய சிறிய மன அழுத்தத்தை உங்களுக்கு ஏற்படுத்திக் கொண்டே இருப்பார். ஒருவருக்கு வெற்றி கிடைக்கவில்லை, வேலைகளில் தடைகள் ஏற்படுகின்றன என்றால் இயல்பாகவே மன அழுத்தம் உருவாகத் தொடங்கும். இங்கு அமர்ந்துள்ள சனி நான் சொன்னது போல் வேலைகளில் சிறிய தாமதங்களை செய்வார். இப்போது நடக்கும் என்று மீண்டும் மீண்டும் நம்பிக்கை கொடுத்து பிறகு அதில் ஏதேனும் தடை ஏற்படுத்திவிடுவார். சிறிய சிறிய மன அழுத்தம் உருவாகிக் கொண்டே இருக்கும். மூன்றாம் பார்வை. மூன்றாம் பார்வையால் உங்கள் தொழில் ஸ்தானத்தை பார்க்கும்போது வேலைத்துறையில் எதிர்பார்ப்புக்கு ஏற்ப பலன்கள் வரவில்லை. பதவி உயர்வு கிடைக்கும் என்று நினைத்தால் அதில் தாமதம் ஏற்படுகிறது. உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்காமல் இருப்பது, பாராட்டுகள் கிடைப்பதில் குறைவு போன்ற நிலைகள் உருவாகலாம். நீங்கள் தொழில் செய்து கொண்டிருந்தால் வணிக ரீதியான நிலை பாதிக்கப்படுகிறது. ஏழாம் பார்வை. ஏழாம் பார்வையால் அவர் உங்கள் தன பாவத்தை பார்க்கிறார். இதன் காரணமாக பணம் வந்து கொண்டிருந்தாலும் அது எங்கு போகிறது என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு பலவீனம் அடைகிறது. அத்துடன் சமுதாய, குடும்பம், தொழில்துறை ஆகியவற்றில் உங்கள் பேச்சின் செல்வாக்கு பலவீனம் அடைகிறது. தொடர்ந்து கவனியுங்கள், நான் மிக முக்கியமான தகவலை தரப்போகிறேன். பத்தாம் பார்வை.
சனி பகவானின் பத்தாம் பார்வை உங்கள் ஜாதகத்தின் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மீது விழுகிறது. சூதாட்டம், லாட்டரி, பங்குச்சந்தை போன்ற குறுக்கு வழிகளில் நீங்கள் செல்வதற்கு முயன்றால் இங்கு அவர் உங்களுக்கு பெரிய நஷ்டங்களை தருவார். மாணவர்கள் கல்வித்துறையில் போட்டியில் வெற்றி பெறும் நிலையை பலவீனப்படுத்துவார். நீங்கள் சிம்ம ராசி பெற்றோராக இருந்தால் குழந்தை சம்பந்தமான சிறிய சிறிய கவலைகளை இங்கிருந்து ஏற்படுத்தி தருவார். வயிறு சம்பந்தமான அமிலத்தன்மை, அஜீரண கோளாறுகள் தொடர்பான பிரச்சனைகளை தருவார். சிறிய உடல் நல குறைவுகளை ஏற்படுத்துவார். திருமண வாழ்க்கையிலே புரிதல் சம்பந்தமான அல்லது ஆரோக்கிய ரீதியான நிலைகளையும் பாதிப்பார். சனி பகவான் நேர்கதியில் வரும்போது உங்கள் சத்துருக்களை அழிக்கும் யோகத்தை இங்கிருந்து சனி பகவான் ஏற்படுத்துகிறார். உங்களின் மறைந்திருந்த எதிரிகள், அதாவது உங்களுக்கு எதிராக சதி செய்பவர்கள், உங்களுக்கு எதிராக ஏதோ ஒரு ஆட்டத்தை ஆடிக் கொண்டிருந்தவர்கள், அவர்கள் வெளிவருவார்கள். இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறு தொடங்குவதற்கு முன் உங்கள் எதிரி யார் என்று உங்களுக்கு தெரிந்துவிடும். அவர்கள் உங்களை வீழ்த்த முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். முதலில் அவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த முயற்சிப்பார்கள். அவர்கள் உங்கள் முன் புகழாரம் சூற்றி உங்களை கீழே தள்ள முயற்சி செய்யலாம். இருப்பினும் நீங்கள் முன்னேறுவீர்கள். ஏனெனில் உங்கள் தொழிலில் மாற்றம், இடமாற்றம், உங்கள் நிர்வாகம் சிறப்பாக இருப்பது, உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருப்பது ஆகியவற்றில் இன்னும் நல்ல மாற்றங்கள், அதிக யோகங்கள் உள்ளன. இது இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆம் ஆண்டின் ஒரு மிக நல்ல ஆரம்பமாகும். மேலும் கடந்த நீண்ட காலமாக உங்கள் பொருளாதார நிலை உங்களுக்கு முழுமையாக செயல்படவில்லை என்பதை கண்டிருக்கிறீர்கள். பணம் வந்தாலும் அது எங்கே போகிறது என்பதை உங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் பணம் யாரிடமாவது முடங்கி கிடந்தால் அது திரும்ப வரவில்லை. உங்களிடம் பணம் கொடுத்தவர் தினமும் வந்து தலைக்கு மேல் நின்று தொந்தரவு செய்கிறார். ஒட்டுமொத்தமாக உங்கள் பொருளாதார நிலை, அதாவது வங்கி கணக்கின் இருப்பு குறைந்து கொண்டே போகும் நிலை உங்களை தொடர்ந்து கஷ்டப்படுத்திக் கொண்டிருந்தது. இப்போது பாருங்கள், இந்த இரண்டாயிரத்து இருபத்தாறு தொடக்கத்திலிருந்து உங்கள் வங்கி கணக்கு இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். உங்கள் பணம் எங்காவது முடங்கி கிடந்தால், நீங்கள் ஏதாவது கடன் போன்றவற்றுக்கு விண்ணப்பித்திருந்தால் தடைப்பட்ட அந்த வேலை இப்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சாதகமாக வரப்போகிறது. அதாவது இந்த டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து நீங்கள் உங்கள் நிதியில், உங்கள் வங்கி கணக்கில் மிக நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவீர்கள். மேலும் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான கடமையையும் அவர் கையில் எடுத்துக்கொள்கிறார். இந்த ஆசைகள் எத்தகையவை என்றால், உங்களுடைய வாழ்க்கையிலே பாவத்தீக சுகங்களை அதிகரிக்கும் விதமான செலவுகளை செய்யும் யோகத்தை இங்கிருந்து உங்களுக்கு உருவாக்கி தருவார். மேலும் சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மிக ரொம்ப நல்லது.
நீங்கள் சொத்து சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபட்டு வந்திருந்தால் அந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். நீங்கள் நீண்ட காலமாக ஒரு வாகனம் வாங்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருந்தால், ஆனால் அதில தடைகள் வந்தாலோ அல்லது நீங்கள் மகிழ்ச்சிக்காக ஏதாவது வாங்க வேண்டும் என்று நீண்ட நாட்களாக காத்திருந்தாலோ டிசம்பருக்கு பிறகு நீங்கள் நிச்சயமாக வாங்குவீர்கள். இங்கே ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சனி பகவான் நேர்கதியில் செல்லும் போது அதன் தாக்கம் உங்கள் தந்தையின் ஆரோக்கியத்தில் சிறிது பாதிப்பை ஏற்படுத்தலாம். தந்தையுடன் புரிதல் சம்பந்தமான பிரச்சனைகளை உருவாக்கலாம். எனவே அதில் சிறிது கவனம் செலுத்துவது அவசியம். மற்றபடி உங்கள் தொழில்துறை, நிதிநிலை, மனநிலை, குடும்பம், பேச்சுத்திறன் ஆகியவற்றில் காணப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் நிச்சயமாக விடுபடப் போகிறீர்கள். டோட் ஒரு பொருளை ஒரு ஏழைக்கு கொடுத்தால் அது மிகச் சிறந்த பலனை தரும். உதவி தேவை உள்ளவர்களுக்கு உதவுவது நல்ல பலன்களை தரும். யாரிடமும் வஞ்சகம், மோசடி, ஏமாற்றுதல், அடுத்தவர் பணத்தை பறப்பது ஆகியவற்றில் இருந்து விலகியிருந்தால் சனியின் எதிர்மறை தாக்கம் உங்களை துன்புறுத்துவது குறையும். இரண்டாவது நிலையிலே சூரிய பகவானின் நிலைக்கு சக்தியை கொடுக்க வேண்டும். எனவே சூரியனுக்கு தினமும் தண்ணீர் அர்ச்சனை செய்ய தொடங்குங்கள். ஓம் குருணி சூரியாய நமஹ என்று ஜெபம் செய்வது, ஆதித்ய இருதய ஸ்தோத்திரத்தை படிப்பது அல்லது கேட்பது, இந்த இரண்டில் எது சாத்தியமோ அதை பின்பற்றுங்கள். இதன் மூலம் சனி பகவானின் விபரீத ராஜயோக நிலை உங்களுக்கு எதிர்மறையாக இருந்தாலும் கூட சாதகமான பலன்களை கொடுக்கும் கடமையை அவர் தன் கைகளில் எடுத்துக்கொள்வார். நான் வழங்கிய இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் நாளை உங்கள் முன் வருவேன்.